Audio Jungle.
சிறந்தே பிறந்த மொழியாகிய எனது தாய்மொழியாம் அன்னை தமிழை வணங்கி அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கிளி வளர்த்தேன் பறந்து விட்டது, அணில் வளர்த்தேன் ஓடிவிட்டது, மரம் வளர்த்தேன் இரண்டும் திரும்பி வந்துவிட்டது என்பது அப்துல் கலாம் ஐயா அவர்களின் அழகிய பொன்மொழி. நான் இப்பொழுது மரம் வளர்ப்போம் என்ற தலைப்பில் பேசப் போகிறேன். வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்போம் என்பது அன்றைய வாசகம். ஆனால் ஆளுக்கு ஒரு மரம் வளர்க்க வேண்டிய தேவை இன்று ஏற்பட்டுள்ளது. மரங்கள் இயற்கையின் கொடை, இயற்கை அன்னையின் மடியில் மலர்ந்த முதல் குழந்தை. இன்றைய காலகட்டத்தில் மரங்களின் தேவை இன்றியமையாதது. விசும்பின் துளி வீழின் அல்லால் மற்றாங்கே பசும்புல் தலை காண்பது அரிது என்கிறது திருக்குறள். உலகில் உயிர்கள் வாழ்வதற்கு மழைநீரே ஆதாரமாயிருக்கின்றன. மரங்கள் இருந்தால்தான் மழை பொழியும். வேரை அறுத்தாலும் மரங்கள் வெறுப்பை உமிழ்வதில்லை என்ற வரிகளுக்கு ஏற்ப மரங்கள் மனிதர்களுக்கு பல வகையிலும் பயன்படுகிறது. நாம் உண்பதற்கு தேவையான காய், கனி, கீரை போன்றவற்றை தருகின்றன. மரம் மண்ணில் வேரோடு இருப்பதால் மண் அரிப்பை தடுக்கிறது, நிலச்சரிவுகளை தடுக்கிறது. மரத்தின் காய்ந்த சருகு இலைகள் மண்ணுக்கு உரமாகின்றன. மரங்களின் அழிவு மனிதர்களின் அழிவு என்பதை உணர்ந்து மரங்களை நட்டு வளர்க்க வேண்டும். மனிதர்களாலும் மரங்கள் அழிக்கப்பட்டு வருகின்றன. குடியிருப்பு அமைத்தல், தொழிற்சாலைகள் அமைத்தல், சாலைகள், விமான நிலையம் அமைத்தல், விவசாயத்திற்காக மரங்களை அழித்தல் போன்ற பல காரணங்களாலும் மரங்கள் அழிக்கப்படுகின்றன. மேலும் காட்டுத்தீ, சூறாவளி, நிலச்சரிவு, வெள்ளப்பெருக்கு போன்ற இயற்கை காரணங்களாலும் மரங்கள் அழிக்கப்பட்டு வருகின்றன. மரங்களை அழித்தால் காலநிலை மாற்றம், பூமி வெப்பமயமாதல், பசுமை இல்ல விளைவு, கடல் மட்ட உயர்வு போன்ற பல பிரச்சனைகளை எதிர்கொண்டு வருகிறோம். எனவே நாம் மரங்களை அழிக்காமல் அவற்றை பாதுகாக்க முயல வேண்டும். மரங்கள் அழிவதை தடுக்க, காட்டு வளம் சுரண்டப்படுவதை தடுக்க வேண்டும். மரம் வளர்ப்பு தொடர்பாகவும் அதன் முக்கியத்துவம் தொடர்பாக மக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும். மரங்களின் பாதுகாப்பு தொடர்பாக கடுமையான சட்டங்களை உருவாக்க வேண்டும். மரம் செடிகளை அதிக அளவில் வளர்க்க வேண்டும். நம்மால் முடிந்த அளவு நம் வீட்டை சுற்றி உள்ள இடங்களில் மரங்களை நட்டு வளர்க்க வேண்டும். மிக முக்கியமான ஒரு விஷயம், மரம் வளர்ப்பது மட்டும் குறிக்கோள் அல்ல, அந்த செடி மரமாகும் வரை நாம் அதை காப்பாற்ற வேண்டும். மனம் இருந்தால் நிச்சயம் செய்யலாம். மரம் இயற்கையின் கடவுள், மனிதர்களின் உயிர் மூச்சு, மழையின் தாய், நிழல் தரும் தேவதை. மரம் வளர்ப்போம் வாருங்கள். மரம் செழித்து மழை கொழித்து பூமி மகிழ கைகோர்ப்போம் வாருங்கள் என்று கூறி வாய்ப்பளித்ததற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Audio Jungle. Audio Jungle.